ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் இது வந்து ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தன்னுடல் தாக்கு நோய். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸையே வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடியது. சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ரொம்ப ட்ரை ஆகும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு. அதே போல் சைனோவியல் மெம்ப்ரைனும் வந்து இதில் இன்ஃப்ளமேஷன் ஆகி பார்த்தாலே தெரியும், வீக்கமும் இருக்கும், வலியும் இருக்கும், அப்படியே ரெட்னஸாக இருக்கும். சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் கூட அஃபெக்ட் ஆகுறதுனால ஸ்மால் ஃபேலஞ்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கைவிரல்கள், சின்ன மூட்டுகள் எல்லாமே அஃபெக்ட் ஆகுறதுனால அவங்களால அன்றாட வேலைகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப காலைல எந்திரிச்சோன்னா வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் ஜாயின்ட்ஸ் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் இன்டர்னல் ஆர்கன்ஸும் சேர்த்து அஃபெக்ட் ஆகும். அதில் முக்கியமாக லிவர் ப்ராப்ளம். ஸோ லிவர்னாலே கல்லீரல். கல்லீரல் ஒரு முக்கியமான உறுப்பு. நம்ம உடம்புல ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. ஸோ லிவர் சார்ந்த பிரச்சனைகளும் உண்டாகும். அதே போல் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ரொம்ப அதிகமாகும் போது அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல், அது மட்டும் இல்லாமல் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், மூளை அப்படிங்கிறது முக்கியமான உறுப்புகள் எல்லாமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டாகும்.